பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையை சேர்ந்த RTI ஆசிரியர் சமூக ஆர்வலர் திரு ஹக்கீம் வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் வணக்கம் முருகேசன் தலைவா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ சமீபத்தில் இந்த பிப்ரவரி 16, 17, 18 இந்த 3 தேதிகளில் ஹக்கீம் மட்டும் இந்த சமூகத்தில் ஒரு RTI ஆசிரியராக இருந்தால் பத்தாது, ஹக்கீம் போல நான் என் போல தியாகராஜன் போல RTI வந்து இங்கே கற்பிக்கிறதுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நல்லூர் வட்டத்தின் சார்பில் ஒரு 3 நாள் வந்து
ம், கண்டிப்பா. நீங்க இல்ல, நம்ம.
சாரி நம்ம 3 நாள் ஒரு பயிற்சி வகுப்பு நீங்கள் நடத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமா,
அதை குறித்து நம்ம உறவுகளுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய.
கண்டிப்பா. நீங்க அருமையா கேட்டீங்க முருகேசன் ஜி. இப்ப என்னன்னா, இப்ப வந்து ஒரு கான்செப்ட், இப்ப அக்கீம் இருக்காரு, முருகேசன் இருக்காங்க, தியாகராஜன் இருக்காங்க கோயம்புத்தூர்ல.
ம்
இவங்க தான் இந்த RTI பயன்படுத்துறாங்க, இவங்க தான் சொல்லி தர்றாங்க. ஏன்னா இது என்ன நமக்குன்னு உருவாக்கப்பட்ட சட்டம்னு மாறி ஒரு மாயையே ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி தள்ளிடுறாங்க.
ம் கண்டிப்பா, நிச்சயமா.
இப்ப நம்ம, நீங்க, நானு, நம்ம கேப்டன் எல்லாம் சேர்ந்து ஒரு என்ன ஒரு முடிவுக்கு வந்தோம்னா, தமிழ்நாட்டில் பயிற்சி கொடுக்கறதுக்கு குறைந்தது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 5 பயிற்சியாளர்கள் இருக்கணும்.
ம்
RTIனா என்னன்னு சொல்லி தந்து மக்களுக்கு அதை வந்து எழுதி தர்ற மாதிரியான ஆட்களை உருவாக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் கடைசியில திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில ஒரு 60 பேர் வச்சு ஒரு பயிற்சி கொடுத்தோம்.
ம் சிறுமலையில். ஆமாம் ஆமாம்,
அந்த பயிற்சியினுடைய விளைவாக இன்னைக்கு ஒரு 15 பேர் ஆக்டிவா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு உற்பத்தி ஆயிருக்காங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்துல நம்முடைய முருகானந்தம், அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்துல நம்முடைய விமல், அதே போல நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்துல ராஜகுமார், இப்படி நம்ம ஒரு 15 பேர் ரொம்ப ஆக்டிவா அவங்க வந்து உருவாகி இன்னைக்கு வந்து அவங்க சொல்லி கொடுக்குற இடத்துல வந்து இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க.
கண்டிப்பா. விமல், ராஜ்குமார்.
அப்போ நமக்கு அந்த அந்த நிகழ்வு நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்து. நீங்க சொன்னீங்க ரொம்ப அருமையா இருக்குது, இது மாதிரி ஒரு 3 நாள் நிகழ்ச்சி நம்ம ஏன் வருஷம் வருஷம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது, சரி நம்ம இந்த வருஷத்துக்கான ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்திடுவோம்னு நம்ம ஒரு திட்டமிடல் ஏற்பாடு செஞ்சோம்.
ம் கண்டிப்பா, எஸ், கண்டிப்பா.
இப்ப நம்முடைய நல்லூர் வட்டம் அமைப்பு அதற்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலையும் ஒரு உந்து சக்தியையும் கொடுத்தது.
ம்
ஏன்னா அவங்க ஒரு ஒருங்கிணைப்பு, அதே போல அவங்க வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவது, புதிய பயிற்சியாளர்களை உருவாக்குவது, தலைமைத்துவத்தை உருவாக்குவது போன்ற பயிற்சியெல்லாம் இப்போ நம்ம சமீபத்தில் நம்முடைய ஐயா பழனித்துறை அவரோட இணைஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அவங்க நம்மளோட இணைஞ்சு இந்த பயிற்சிக்கான பெரிய ஏற்பாடுகளை, அடித்தளத்தை அவங்க செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 16, 17, 18 வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் நம்ம கூட வந்து கிட்டத்தட்ட 72 மணி நேரம் நம்ம கேப்டன் தியாகராஜன், நம்ம RTI Gnanasekar மாதிரியான தமிழ்நாட்டின் முன்னணியில் இருக்கக்கூடிய இந்த RTI பயன்படுத்திக்கிட்டு சொல்லித்தரக்கூடிய நபர்களை இணைத்து ஒரு பயிற்சி வகுப்பை, ஒரு கேம்பை வந்து இன்னைக்கு நீங்க நடத்துறீங்க.
சனி. ஓகே ஓகே. ம் ம்
நீங்க எல்லாரும் சேர்ந்து, நானும் எல்லாரும் சேர்ந்து தான் பண்றோம். அப்ப அந்த பயிற்சி வகுப்பில் வந்து ஒரு 45 நபர்கள் புதிய நபர்களையும், ஒரு 15 நபர்கள் ஏற்கனவே நம்ம பயிற்சி கொடுக்கவங்க, மொத்தம் 60 பேருக்கான ஒரு ஏற்பாடு நம்ம செஞ்சிருக்கோம்.
ம் வந்தாங்க. Okay sir.
45 நபர்களை நீங்க வந்து எப்படி தேர்வு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா, நம்ம வந்து ஒரு தேர்வு இப்போ வந்து ஒரு திரையில் காணக்கூடிய இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்க உங்களுடைய விருப்பத்தை, உங்களுடைய பயோடேட்டாவை நீங்க அனுப்பி வைக்கணும்.
மெயில். ம்
அனுப்பி வச்சிருவீங்க, அது வந்து சேர்ந்துரும். அது வந்தோடனே திரு Common Man முருகேசன், அதே போல நம்முடைய RTI captain Thiagarajan, அதே போல நம்ம RTI Gnanasekar, இந்த 3 பேர் சேர்ந்து இந்த வரக்கூடிய இந்த மெயில் எல்லாம் பரிசீலனை செய்து மாவட்டத்துக்கு ஒருவர் வீதம், அதிகபட்சம் ஒரு மாவட்டத்துக்கு 2 பேர் என்ற அடிப்படையில ஒரு 45 பேரை வந்து இப்ப தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆ
அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
இப்ப கூட நீங்க இந்த மெயில் ஐடியில நீங்க உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கும் பட்சத்துல நீங்க வந்து இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது பயிற்சியின் மூலமாக ஆர்டிஐனுடைய பிரிவுகள் என்னென்ன, ஆர்டிஐனுடைய வரலாறு என்ன, RTI மக்கள்கிட்ட எவ்வளவு எளிமையா சொல்லித்தர முடியும், RTI சொல்லித்தர அளவுக்கு எளிமையான ஒரு சட்டமா என்பதை எல்லாம் நீங்க வந்து கலந்துக்கிறதும், அதே போல வந்து ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு விளையாட்டு, ஒரு எல்லாமே கலோக்கியலா சீரியஸாக இல்லாம இது வந்து ஒரு ஜாலியான விஷயமா நம்ம இதை நீங்க செய்யறதுக்கான ஒரு திட்டமிடலை நீங்க எல்லாம் செஞ்சிருக்கீங்க.
ஆ எல்லாம் கலவையா. ம்
அது நிச்சயமா வந்து ஏற்கனவே உள்ள ஒரு கடந்த ஆண்டு நடந்தது ஒரு வெற்றிகரமான நிகழ்வா மாறி இன்னைக்கு ஒரு 15 பேர் ஆக்டிவா இருக்க மாதிரி இந்த வரக்கூடிய 45 பேர்ல இருந்து ஒரு 15 பேர் கிடைச்சாங்கன்னா ஆவரேஜா ஒரு பேரையாவது மாவட்டத்துக்கு ஒரு நபரையாவது நம்ம டீம் உருவாக்கிருச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தெரிவிக்கலாம்.
கண்டிப்பா இருக்க மாதிரி. ம் ம் ஒரு நபரையாவது. கண்டிப்பா.
ஆகவே வந்து பயிற்சியாளர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுவதற்கும் இந்த RTI சட்டம் குறித்து பிரசங்கிகள், அதாவது மக்களிடம் சென்று பேசுபவர்களை உருவாக்குவதற்கும் ஒரு மிகச்சிறந்த ஏற்பாட்டாக இந்த ஏற்பாட்டை நம்முடைய Common Man முருகேசன், நம்முடைய RTI Thiagarajan, நம்முடைய ஞானசேகர் மற்றும் குழுவினர்கள்.
ம்
இந்த குழுவினர்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜான் பிரிட்டோ, நம்முடைய காளி, அதே போல நம்முடைய முருகானந்தம், ஷேக் தாவூது, அப்படி ஒரு பெரிய டீம், சேலம் கார்த்தி அப்படின்னு ஒரு பெரிய டீம், 15 பேர் கொண்ட ஒரு பெரிய டீம், அன்னூர் பானு, சபரி, சங்கரன்கோவில் சபரி, அதே போல தனி ஒருவன் சுரேஷ், இவர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குழு, பெரிய குழு முயற்சியோடு இந்த நிகழ்வு வரக்கூடிய 16, 17, 18 3 நாள் நடக்க இருக்கு.
சபரி சுரேஷ். ஆமா சுரேஷ்.
நீங்களும் நம்ம டீம்ல ஒருவராக, இந்த பயிற்சியாளரில் ஒருவராக இணைந்து கொண்டு நீங்கள் உங்க மாவட்ட அளவில் நீங்க பயணிங்க. இந்த பயிற்சியாளராக சேர்வதற்கான தகுதிகள் 40 வயதிற்கு கீழே இருக்கணும்.
எஸ், கரெக்ட்.
41, 42னா கூட நீங்க பரிசீலிக்கிறது இல்லை.
கண்டிப்பா. எஸ், கண்டிப்பா
ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அவர் அதை சொல்லிட்டார், ஸ்ட்ரிக்ட்.
கண்டிப்பா. ம்.
எந்த அளவுக்கு 20, 22னா கூட அவர் தைரியமா எடுத்து வாங்க வேலை செய்வோன்றாரு. 40 தாண்டினா வேணாம் அப்படிங்கிறது அது ஒரு அவங்க ஒரு ரீசனுக்காக வச்சிருக்காங்க. அதே போல மேடையில வந்து பேசுவதற்கு தயக்கம் இல்லாத நபரா இருக்கணும். நம்ம பாட்டுக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்டு அவரு இல்லைங்க எனக்கு ஸ்டேஜில் ஏறி பேச வராது, மைக்கை பிடிச்சா எனக்கு நர்வஸா இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடாத ஆளா இருக்கணும்.
ஆமா,
அதே போல சொல்லக்கூடியதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அந்த அளவுக்கான ஒரு அறிவு படைத்தவராக இருக்கணும்.
நபர்கள்.
நீ அந்த அறிவு இருந்தா போதும், சட்ட அறிவை இவங்க உருவாக்கிடுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ அதே போல வந்து உங்க மாவட்டத்துக்குள்ள குறிப்பா நீங்க வந்து இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு பயணித்து ஒரு சிறிய அளவிலான பிரச்சாரத்தை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கிற நபர்கள் இப்போ இவங்க தான் அந்த தகுதி உடையவர்கள்.
சிறிய அளவில். கண்டிப்பா, நிச்சயமா.
இவங்க எல்லாம் உங்க இந்த தகுதியில நீங்க இருந்தீங்கன்னா திரையில் காணக்கூடிய இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய விருப்பத்தை நீங்க தெரிவிங்க.
கல்வி தகுதி எதுவும்?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த இதுல வந்து கல்வி தகுதி நம்ம எதுவுமே நிர்ணயம் பண்ணல. ஆனா அவர் கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுல வந்து ஒரு வீடை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு கொத்தனார் பணியில் இருப்பவர் கூட நமக்கு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா
அதே போல கல்லூரியில் பேராசிரியராக இருப்பவர் கூட நம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிச்சிருக்காரு.
ஒரு ஆமா அரசியல் ஒரு கட்சியினுடைய மாவட்ட தலைவர் வந்து விண்ணப்பிச்சிருக்காரு.
அரசியல் கட்சிகள் பிரமுகர்கள் கூட ஆரஞ்சு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா
ஆனா இவர்களுக்கெல்லாம் வந்து இது மாதிரி பயிற்சி வகுப்புகளை சொல்லித்தரக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆள் இல்லைங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பா. எஸ், ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு சட்டம் கற்றுக்கொண்டு நாங்கள் பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை. ஆக இது ஒரு நல்ல வாய்ப்பாக தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு நம்முடைய Common Man முருகேசன் மற்றும் நம்முடைய கேப்டன் தியாகராஜன், நம்முடைய ஞானசேகர் மற்றும் அந்த குழுவினர் வந்து ஒரு சிறந்த ஏற்பாட்டை கட்டணம் இல்லாம, இதுல எதுவும் உங்களுக்கு வந்து பீஸ் கிடையாது.
இளைஞர்கள் குறிப்பா. ஆமா, கண்டிப்பா. எஸ், அதான் முக்கியம்.
ஆனா அவங்க ஒரு பெரிய பொருட்செலவோட இதை பண்றாங்க. அது வந்தாதான் அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு இதை ஒரு ஏற்பாடை செய்து கொண்டிருக்காங்க. வாங்க, நம்ம 3 நாள் பயிற்சி வகுப்பில் உங்களை சந்திப்போம். தமிழகத்தை சட்ட விழிப்புணர்வு உள்ள ஒரு தமிழகமாக மாற்றுவதற்கு, ஒரு சிறந்த இந்திய குடிமகனாக நீங்கள் ஆகுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த அணியினர் நம்முடைய Common Man முருகேசன் மற்றும் நம்முடைய டீம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. வாங்க, உங்களோட நானும் இருப்பேன். ஸோ 3 நாட்கள் சிறப்பா நமக்கு கத்துக்குவோம்.
இன்னொரு விஷயம் தலைவா, இன்னொரு விஷயம், இப்போ வந்து இன்னைக்கு தேதி வந்து 3 ஆயிடுச்சு. நாளைக்கு 4ஆம் தேதி தான் நம்ம இந்த வீடியோ வெளியிடுவோம். அப்போ வந்து எத்தனாம் தேதி இந்த வீடியோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு கூட பார்க்குறோம். 16, ஒரு 5, 6, 7 தேதி இந்த மாதிரி பார்க்குறவங்க கூட இருப்பாங்க.
ஐயோ ஆமா, கரெக்ட். கடைசி நாள் விண்ணப்பிக்க கடைசி நாள்.
எஸ், அது ரொம்ப முக்கியம்.
இந்த மெயில் ஐடியில நீங்க விண்ணப்பிக்க கடைசி நாள் 7/2/2024.
எஸ்,
அதாவது வரக்கூடிய 7ஆம் தேதி தான் உங்களுக்கு கடைசி நாள். 8ஆம் தேதிக்குள்ள எல்லா ப்ராசஸும் நிறைவடைஞ்சிரும்.
கண்டிப்பா
ஏன்னா இது வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்ல நடக்கும்.
கண்டிப்பா
அப்போ வந்து இப்போ ஒரு மதுரையிலையோ திருச்சியிலையோ திண்டுக்கல்லையோ ஏதோ ஒரு மாவட்டத்துல நடக்கும், தமிழ்நாட்டுடைய மைய மாவட்டத்துல. அப்போ அவங்க சென்னையில இருந்து வர்றவங்க, கன்னியாகுமரியில இருந்து வர்றவங்க, ஓசூர்ல இருந்து வராங்க, பெங்களூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்கு மெயில் வர்றாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
வர்றாங்க வர்றாங்க.
ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு டிக்கெட் ப்ராசஸ்லாம் பண்ணணும்னா நம்ம ஒரு வாரம் கொடுக்கணும்.
கண்டிப்பா நிச்சயம்.
ஸோ அதுக்காக வரக்கூடிய 7ஆம் தேதியோட இந்த விண்ணப்பம் பெறுவது நிறுத்தப்படும்.
கண்டிப்பா நிச்சயம்.
அதற்கு பிறகு வரக்கூடிய விண்ணப்பங்கள் நிச்சயமாக பரிசீலிக்கப்பட மாட்டாது.
கண்டிப்பா நிச்சயம்.
ஆகவே இந்த வீடியோவை தாமதமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன், தொடர்ந்து நம்ம Common Man சேனலை பாருங்க.
நிச்சயம்.
இதே போன்ற இன்னொரு பயிற்சி வகுப்பை நிச்சயம் நடத்துவோம். அப்போ உங்களை சொல்லாம நடத்த மாட்டோம்.
கண்டிப்பா.
இந்த வாய்ப்பை தவறுனாலும் அடுத்த வாய்ப்புக்குள்ள நீங்க வந்துடலாம்.
அதுபோல மாவட்டம் தோறும் பல இடங்கள்ல நடத்துவோம்.
நம்ம ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்துறோம். அது வந்து இப்ப கொஞ்சம் இப்ப கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 15 மாவட்டங்கள்ல நமக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு. நம்ம வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நம்ம வந்து ஏன்னா இப்ப நம்ம கொடுத்தா ஒரு மாசம் கழிச்சு வரும். அப்ப அது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுங்க, அந்த பாராளுமன்ற தேர்தலும் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா ஒரு கிராஷ் ஆகும்.
அதை ஒண்ணும் கண்டிப்பா வேணாம்.
அதனால அது வேணாம், அது ஒரு 2 மாசம் நம்ம கடந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இப்ப நம்ம பண்ணல. ஆகவே ஒரு நாள் பயிற்சி வகுப்புகள் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு எல்லா வாரமும் எந்த மாவட்டத்திலேயாவது நடந்துகிட்டே இருக்கும். அது அஷூரன்ஸ் நம்ம கொடுக்கலாம்.
கண்டிப்பா நிச்சயம்.
அதே மாதிரி உங்க தொடர்புல இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு, அது தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் கூப்பிடுங்க. தலைவர் வர்றதுக்கு தயாரா இருக்காரு, நானும் வர்றேன். அந்த பள்ளி கல்லூரிகள்ல நம்முடைய பயிற்சி வகுப்பு நடத்தலாம், அதுல நீங்களும் கலந்துக்கலாம்.
நிச்சயம்.
ஆகவே இதை மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு தான் இந்த 3 நாள் பயிற்சி வகுப்பை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். வாருங்கள், 3 நாள் பயிற்சி வகுப்பில் ஒரு உறவாக இணைந்து நம்ம வந்து நம்முடைய பயணத்தை தமிழ்நாட்டில் மேற்கொள்வோம். வருகின்ற 7ஆம் தேதிக்குள்ள இந்த இமெயில் ஐடியில உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நன்றி.